तुमच्या सगळ्यांचा बाप आला.
எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒவ்வொரு ராசியினருக்கும் ராசி பலன் இதுக்கு முந்தைய இதில் வீடியோவில் பார்த்தோம். அந்த ராசி பலனில் இந்த வருடம் ஒவ்வொரு ராசியினரும் எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பு, என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒவ்வொரு ராசியினரும் அதை வந்து செய்யலாம் அப்படிங்கிற பற்றியான வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இப்போ நாம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா துலா ராசி. இந்த துலா ராசிக்கே பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி ரெண்டுல இருக்கார். லக்னாதிபதி ரெண்டுல இருக்காரு. அவருடைய ராசி அதிபதி ராசி அதிபதி ரெண்டுல இருக்கார். அப்ப ரெண்டுல இருந்தார் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல ராசி அதிபதி இருந்தாலே அவங்களுக்கு பேச்சு மூலியமாக பணம் விஷயங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதி அவர் தான். எட்டாம் அதிபதியுமே அவர் தான். அப்ப பேச்சு மூலியமாக சாதிக்கவும் செய்யலாம், பேச்சு மூலியமாக சில பிரச்சனைகளும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்ப அந்த அந்த பேச்சை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற பொறுத்தும் அவங்க ஜாதகத்துல ரிஷபத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களும் நடக்கும். அப்ப இந்த ரிஷப இந்த துளாராசிக்காரங்க பெரும்பாலும் இதுக்கான பரிகாரம் இது என்ன அப்படின்னா, அவங்கள பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படி இல்லை அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறதுனால பொதுமக்களுடைய தொடர்பு, பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், ஊர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள், அவங்களுடைய சொந்த பந்தங்கள், இப்படி பொதுவாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட நல்ல ஒரு தொடர்பு வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன இதாக இருக்குது, ஒரு மனஸ்தாபமாக இருக்குது, ஒரு விஷயம் இருக்குன்னா அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடிய விஷயத்த செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது அதே போல் அவங்களுடைய அவங்களுக்கு மெயினாக வந்து ரெண்டில் இருக்கக்கூடிய புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாக்கிங் போகிறது, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு ஹெட்ஃபோனில் வந்து மனம் வந்து ரொம்ப இதாக இருந்தது அப்படின்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா அடிக்கடி ஹெட்ஃபோனில் போட்டு பாட்டு கேட்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ட்ராவல் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒரு விஷயம் வந்து பிரச்சனை கொடுக்குது, நம்ம அதுலேருந்து எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கு மெயினாக வந்து என்ன பண்ணால் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கனாலே உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ் ஆக ஆரம்பிக்கும். ட்ராவல் பண்ணுறது தான் இந்த வருடம் இருக்கக்கூடிய மெயினான காலகட்டம். அடிக்கடி ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரா ஒரு இடத்துக்கு பயணமாய் போய் வேலை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் தங்கி வேலை பார்க்குறீங்க, வேலையில் ஒரே பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்து திரும்ப போயிட்டு வர்ற மாதிரியான வேலைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த டைம்ல ஒரு புது வாட்ச், உங்களுக்கு ஏற்கனவே வாட்ச் வச்சிருந்தீங்க இல்லை வாட்ச் கட்டுற பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த டைம் வந்து ஒரு வாட்ச் வாங்கி கட்டுறதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம். வாட்சை வந்து சரியான வரல, அதற்கான அதை வந்து மெயின்டைன் பண்ணி வர்றது, அதுக்கான சார்ஜ் போட்டுக்கிறது, அதை வந்து ரொம்ப பயன்படுத்துறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலாபலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி சின்ன பயணம், அடிக்கடி எல்லாமே சொல்லக்கூடியதுன்னா நீங்கள் சின்னதாக ஒரு பயணம் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, பூங்கால போய் உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்கால, ஒரு பொதுவான இடம், ஒரு கடை வீதிகளில் இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்கள் நின்று அந்த விஷயத்தை பேசுனீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து அதிகமாக வந்து இந்த டைம்ல வந்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது என்ன வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை வழிபாடு செய்வது. இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரங்கநாத பெருமாளை திருச்சிக்கு போய் ரங்கநாத பெருமாளை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா காரியமும் சிறப்பாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தீமைகள் நன்மைகளாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ராசியில் சந்திக்கலாம்.